யாருக்கு? எனக்கு வேண்டாம். விருந்தினர்களுக்கு போடுங்க, ஐயாவுக்கு போடலாம்.
இப்படி உட்காந்துருக்கீங்க.
இரணையன் இரணையன் ஐயா வாழ்க, மகிழ்ச்சி, வாழ்க வாழ்க, எல்லாம் வாழ்க.
அனைத்து அன்புள்ளங்களுக்கும் தமிழ் சார்ந்தவர்களுக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தலைமை தாங்கி தலைமையுரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசான் சுப்பையன் ஐயா அவர்களே, இங்கு அப்துல் ரஹ்மான் கவிதையை பற்றி சிறப்புரையாற்ற இருக்கக்கூடிய நண்பர் அவர்களே
மைக் நல்லா கேட்கல. கொஞ்சம் வால்யூம் வால்யூம் ரொம்ப
மற்றும் நீட்டாண்மைக்காரி நூலின் ஆசிரியர் அவர்களே, கதிரொளி ஐயா அவர்களே, நண்பர்களே, காலை வணக்கம். இந்த நிகழ்விலே இன்று கல்லூரி மாணவர்கள் மூவர் நால்வர் கலந்திருப்பது சிறப்பாக இருக்கின்றது. இந்த நேரத்திலே அவர்கிட்ட ஒரு கருத்து நான் சொன்னேன். அந்த கருத்து இங்கேயும் நான் சொல்ல விரும்புகின்றேன். அதாவது உரையாடல் தமிழிலே இன்று மிக சீரழிந்து கொண்டிருக்கிறது. எழுபத்தைந்து சதவீதம் ஆங்கில சொற்களை கலந்து கலந்து பேசுவது ஒரு இயல்பான நிகழ்வாகிவிட்டது. அது தமிழ் ஆசிரியர்கள், தமிழ் அறிஞர்கள் என்ற வேறுபாடே கிடையாது. தமிழ் மன்றங்களில் பேசுபவர்களும் அதே மாதிரி தான் பேசுகிறார்கள். இது மிகவும் ஒரு வருந்தத்தக்க ஒரு செய்தி. இதற்கு ஒரு இயக்கம் தொடங்க வேண்டும் என்று நானும் புலவரையா அவர்களும் தமிழரசன் ஐயா அவர்களும் ஆலோசனை செய்து கொண்டிருந்தோம். நாங்களெல்லாம் வயதானவர்கள், நாங்களே இயங்க முடியாத நிலையில் இருக்கும்போது நாங்கள் இயக்கத்தை எல்லாம் தொடங்க முடியாது. ஆகவே இதை ஒரு இயக்கமாக உருவாக வேண்டும் என்றால் அது இளைஞர்கள் கையில் தான் இருக்கின்றது. அந்த இளைஞர்கள் நம்மிடையே இருப்பவர்கள் ஒரு குழுவாக சேர்ந்து எப்படி ஒரு நீரிலே ஒரு கல்லை தூக்கி போட்டால் சின்ன வட்டம், பெரிய வட்டம், பெரிய வட்டம்னு வட்டம் விரித்து கொண்டே போகும்.
அதிகாரம் நான் பேசுறது ஞாபகம்.
இப்போ மூணு பேர் இருக்கிறவங்க முப்பது பேர் ஆகலாம், முந்நூறு பேர் ஆகலாம், மூவாயிரம் பேர் ஆகலாம். அப்படி ஆக வேண்டும். ஆகவே இந்த மாணவர்கள் தமிழவன் மற்றும் மாணவர்கள்லாம் குழு உருவாக்க முடியுமா என்று சிந்தியுங்கள். உரையாடல், செம்மையான உரையாடல், அதற்கு ஒரு பேர் எழுதிக்கோங்க. இந்த குழுவில் எங்களையெல்லாம் எடுத்துக்கோங்க, நாங்கள் வழிகாட்டியாக நாங்களும் அதில் பங்களிப்போம்.
இந்த இந்த
யாரும் இதில் உயர்வும் இல்லை, தாழ்வும் இல்லை. தலைவர் இல்லை, பொருளாளர் கிடையாது. எல்லாருமே இதில் இணையலாம். ஆனால் தமிழ் ஆர்வலர்கள் மட்டும்தான். இதில் குறை சொல்பவர்களை நீக்கி விடுங்கள், உள்ளே விடாதீர்கள். அதாவது இப்போ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும், என்கிட்ட ஒரு ஒருத்தர் கேட்டார், பெரிய கவிஞர், இதுக்கு என்ன சொல்லுவீங்க அப்படின்னாரு. ஏன்னா நான் நல்ல தமிழ் உரையாடிட்டு இருக்கிறேங்கிறதுனால, ஏன்னா என்னைய தாழ்த்தணும் இல்லையா, இதுக்கு என்ன சொல்லுவீங்க? எனக்கு அப்போது எனக்கு அதுக்கு விடை இல்லை. ஆனால் ஓராண்டு கழித்து தினமணியிலே அரிதினன் பேசி என்று வந்தது. அது கூட நிலைக்கவில்லை. அது பின்னால புலனம் என்று வந்தது. புலனம் நிலைத்து விட்டது. இப்பொழுது பல பேர் புலனம் என்று நாம் பேசுகிறோம். ஆரம்பத்தில் புலனம் என்றால் எனக்கும் புரியாமல் இருந்தது. ஆனால் புலனம் என்பது இப்பொழுது நிலைத்து விட்டது. ஆகவே இவ்வாறு இந்த கருவிகளை வைத்து, பொருள்களை வைத்து, புதிய பொருள்களை வைத்து உங்களை திசை திருப்ப விரும்புபவர்களை எல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நாம் சொல்வது, இயல்பாக பேசுவது, வினை சொற்கள், உரி சொற்கள் கொட்டி கிடக்கின்றது தமிழில். அதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு நாம் மாற்று சொற்களை, அயல்மொழி சொற்களை கலந்து கலந்து பேசக்கூடிய நிலையை மாற்ற வேண்டுமானால் ஏதோ ஒரு புள்ளியிலிருந்து தொடங்க வேண்டும். அந்த புள்ளி இந்த அமைப்பாக இருக்கலாம், இந்த மாணவர்களாக இருக்கலாம். இந்த மாணவர்கள் இதை செய்வார்கள் என்ற நம்பிக்கையோடு, அதோடு இன்னொரு வேண்டுகோள், இந்த அமைப்பை உருவாக்கி இதை விரிவுபடுத்துவதோடு எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ நீங்கள் இந்த நிகழ்வுக்கு மாதா மாதம் திங்கள் ஒரு முறை வரலாம், உங்கள் நண்பர்களை அழைத்து வரலாம், இதற்கு நீங்கள் வலு சேர்க்கலாம், நீங்களும் ஒரு ஊக்கம் பெறலாம். இந்த மாதிரியான தமிழ் அறிஞர்கள், சான்றோர்களை எல்லாம் சந்திப்பதிலே உங்களுக்கு ஒரு ஊக்கம் கிடைக்கும் என்று கூறி உங்களை எல்லாம் வரவேற்று இந்த நலம் புனைந்துரைத்தல் என்ற அதிகாரத்தில் என்ன கருத்து திருவள்ளுவர் சொல்லுகிறார் என்பதை உங்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். நலம் புனைந்துரைத்தல். இப்போ வருணனை என்று சொல்கிறோம். வருணனைக்கு என்ன தமிழ் சொல்? நலம் புனைந்துரைத்தல். வருணனைன்னு சொல்லவே வேண்டியதில்லை. புனைந்துரைத்தல், நலம் புனைந்துரைத்தல் என்றாலே அருமையான தமிழ் சொல். அதை நாம் விட்டு விட்டு இப்போ வருணனை என்று சொல்கிறோம். அது மாதிரி எத்தனையோ சொற்கள். ஆகவே இங்கு எதை நலம் புனைந்துரைக்கிறார்? பெண்ணினுடைய நலத்தை புனைந்துரைக்கின்றார். பெண்மை என்பது போற்றுதற்குரியது, அழகின் வடிவமாக இருப்பது. இந்த பெண்ணுக்கு உவமை சொல்வது கவிதையினுடைய ஒரு மரபாக இருக்கின்றது. பெண்களுக்கு உவமை சொல்வது பல்வேறு வகையான உவமைகளை கவிஞர்கள் சொல்லுகிறார்கள். அவருடைய அந்த ஆற்றல் புனைந்துரைப்பதில் அந்த ஆற்றல் வெளிப்படும். உவமையாக இயற்கையின் படைப்புகளை பெரும்பாலும் சொல்லுகிறார்கள் கவிஞர்கள். கவிஞர்களுக்கு அது உவப்பளிப்பதாக இருக்கின்றது.
பெண்களின் மேனி தளிர் மேனி, முகம் மதிமுகம், கண் குவளை வேல், இது ரெண்டும் சொல்லுகிறார். பல் முத்து, குவளை வேல்னு சொல்றாங்க, அப்புறம் கூற்றம் என்று சொல்லுகிறாங்க. அது ரொம்ப எதிர்மறையான சொல். ஆகவே ஒவ்வொரு உறுப்புக்கும் பெண்களுடைய நலனை உவமை வாயிலாக சொல்லுவது நாம் எல்லா கவிஞர்களிலும் பார்க்கலாம். அது கவிதை, அந்த உவமை சொன்னால்தான் அந்த கவிதை சிறப்பாக இருக்கும். அந்த அடிப்படையிலே கம்பராமாயணத்திலே நூற்றுக்கணக்கான பாடல்களில் அந்த உவமைகள் மிகச்சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு பாடலை மாத்திரம் இங்கே எடுத்து சொல்லுகிறேன். என்றால் உவமை பெண்களுக்கு எப்படி உவமை சொல்லுகிறார் என்பது இங்கு சொல்ல வேண்டும். விதியினை நகுவன அயல்விழி, விழியின் கதியினை நகுவன அவர் நடை, கமல பொதியினை நகுவன புலர்முலை, கலைவாழ் மதியினை நகுவன வனிதையர் வதனம். இது எல்லாருக்கும் இந்த மாணவர்களுக்கெல்லாம் புரியும் நினைக்கிறேன். நீங்கள் தமிழ் மாணவர்கள் இல்லையா, தமிழ் ப-, பயின்று கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள். ஆகவே இதை மிக அழகாக ஒரு சந்த நடையிலே க-, கம்பர் பெண் பெண்களுடைய அந்த நடை அழகு, மேனி அழகு, அவருடைய கண்ணழகு, அத்தனையும் முக அழகு, மதிமுகம், இப்படியெல்லாம் சொல்லுகிறார். அது மாதிரி எல்லா கவிஞர்களும் இதை சொல்லிக்கொண்டே இருக்கிறார். ஆனால் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக வள்ளுவர் இருந்திருக்கிறார். வள்ளுவர் இதில் மூன்றாவது குறள்ல முழுவதையும் சொல்லுகிறார். முறிமேனி முத்தம் முறுவல் வெறிநாற்றம் வேலுண்கண் வேய்தோள் அவர்க்கு. அவருடைய மேனி முறிமேனி, அதாவது தளிர் மேனி, முறுவல் முத்தம், முத்து போன்ற பற்களை கொண்டதால் அவர்கள் அவள் முறுவல் முத்தம் போன்று தோன்றுகிறது. வெறி நாற்றம் மலர் போன்ற மணம் உடையவள். வேலுண்கண் கண் வேல் போன்றது. வேய்தோள் அவளுக்கு அந்த மூங்கில் போன்ற ஒரு தோளை உடையவள் என்று ஐந்து செய்திகளை ஒரே குறட்பாவிலே அவர் அடக்கி விடுகிறார். அது மிக உவமை சிறப்புடைய ஒரு குறளாக இருக்கிறது. இந்த வள்ளுவருக்கு ஒரு என்ன சிறப்பு என்றால், உவமை கூறும்போது ஒரு புதிர் வைக்கின்றார். இதற்கு அது நேர், இதற்கு அது ஒப்பானது என்று மட்டும் சொல்வதில்லை, அதில் ஒரு சின்ன இக்கு வைக்கிறார். அது மிக சிறப்பாக இருக்கு. அது நான் ஒன்று சொல்லும்போது சொல்லுவேன். முதல்ல உடலை சொல்லுகிறார். உடல் எப்படி இருக்கும்? தளிர் போன்று இருக்கும். அந்த தளிர்களெல்லாம் சிறப்பானது அனிச்ச மலர், அனிச்ச பூ, அனிச்ச இலை. அப்போ அனிச்சத்துக்கு உவமையாக மேனியை சொல்லுகிறார். முதல்ல மேனி. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னியரல் யாம் வீழ்பவள், யாம் வீழ்பவள் என்னுடைய காதலி, அனிச்சமே நீ வாழ்க.
என் காதலியினுடைய உடல் ஆனது மென்மையானது, உன்னை விட மென்மையாக இருக்கின்றது. நீ மென்மையானவள் தான், ஆனால் அதைவிட மென்மையானது என்னுடைய காதலியினுடைய மேனி என்று மேனியை சிறப்பித்து அனிச்ச மலரோடு ஒப்பிட்டு சொல்லக்கூடிய குறள். அனிச்சப்பூவை விட மென்மையானவள் என்னுடைய காதலி. நன்னீரை வாழி அனிச்சமே நின்னினும் மென்னீரல் யாம் வீழ்பவள். இது மேனியை குறிப்பிட்டு சொல்லுகிறது. அப்படி சொல்லும்போது இன்னொரு பாடல்ல சொல்லுகிறார், மிகச் சிறப்பாக சொல்லுகிறார். அனிச்சத்துக்கு நீ ஒப்பானவள் தான், ஆனால் அனிச்ச மலரை காம்போடு சூடும்போது என்ன ஆகுதுன்னா அவளுடைய இடை ஒடிந்து விடுகிறது. அப்ப எவ்வளவு மென்மையான இடை என்பதை சொல்லுவதற்கு நீ அனிச்சப்பூவை காம்போடு சூடுவதால் அந்த இடை ஒடிந்து விடுகிறது, இடுப்பு செத்து போய் விடுகிறது என்று சொல்லுவோம் இல்லையா? அந்த இடுப்பு செத்தவள் ஆகிவிடுகிறாள் அவள் அப்படிங்கிற ஒரு செய்தியை வேறொரு குறள், ஐந்தாவது குறள் சொல்லுகிறார். அனிச்சப்பூ கால்களையாள், காம்ப களைய மாட்டாள், பெய்தாள் சூடிக்கொண்டாள், நுசுப்பிற்கு நுசுப்பு இடை, நல்ல படா பறை, அது பறையடிச்சு சா சாவு பறை அடிக்கிறோம் இடுப்புக்கு, அந்த மாதிரி ஆகி போயிருது, இடுப்பு செத்து போயிருது என்று மிக ஒரு சிறப்பான ஒரு உவமையை அவர் சொல்லுகிறார். இது வந்து மேனி சொல்லக்கூடிய இரண்டு குறள். கண்ணுக்கு எதை உவமையாக சொல்லுவார்கள்? குவளை. எல்லா பாடல்களையும் பெரும்பாலும் குவளைக்கண் குவளைக்கண் நமக்கு அந்த உவமைகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். கண் கண்ணுக்கு உவமை குவளை. அப்போ ஒரு குறள்ல சொல்லுகிறார், அந்த குவளை மலரானது என்னுடைய காதலியின் கண்ணை பார்த்து தான் அதைவிட அழகில்லையே என்று சொல்லி தலை தாழ்த்தி கொள்ளுகிறதா. இப்போ குவளை மலருக்கு ஈடாக சொன்னது மட்டுமல்லாமல் குவளை இதைவிட தாழ்ந்தது என்று சொல்வதற்கு மிக ஒரு அருமையான உவமையை ஒரு வேறுபடுத்தி சொல்லுகிற மாதிரி இருக்கிறது. காணின் குவளை கவிழ்ந்து நிழல் நோக்கும், குவளை இவளை பார்த்தா கவிழ்ந்து நிழல் நோக்கும் மானிழை கண்ணோவோம் என்று, இவளுடைய கண்ணுக்கு நான் ஒத்திருக்க மாட்டேன் என்று சொல்லி குவளை மலர் தலை தாழ்த்தி கொள்ளும் என்று சொல்லுகிறார். காணின் குவளை கவிழ்ந்து நிலநோக்கும் மானிழை கண்ணோவோம் என்று.
அடுத்தபடியாக, சந்திரனே நீ மலர் போன்ற கண்களை உடைய எனது காதலியின் முகத்தை ஒத்திருக்கிறாய், எனினும் நீ பலர் காண தோன்றுகிறாய். சந்திரனை பார்த்து அந்த மலர் முகம் இருக்கக்கூடிய அந்த காதலியை ஒப்பிட்டு சொல்லுகிறான், நீயும் என் காதலியை போன்றவள் தான், ஆனாலும் கூட உன்னை பல பேர் காண்கிறார்கள், என் காதலி எனக்கே உரியவள் என்ற பொருளிலே மலரென்ன கண்ணாள் முகம் ஒத்தி முகம் ஒத்திருக்கு ஆயின் ஆனாலும் பலர் காணா தோன்றல் மதி. பலர் பலர் காணக்கூடிய நிலையிலே நீ இருக்கிறாய், ஆனால் என் காதலி அப்படி இல்லை என்ற பொருள்பட அதை சொல்லுகிறார். இது வந்து கண்ணுக்கு சொல்லக்கூடிய உவமை குவளைக்கண். அடுத்தது முகத்துக்கு வருவோம். முகத்துக்கு எதை உவமையாக பெரும்பாலும் சொல்லுவோம்? மதிமுகம் சொல்லுவோம். சந்திரனை உவமைப்படுத்தி சொல்வதுதான் கவிஞர்கள் அனை அனைவரும் அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு உவமை மதிமுகம், மதி போன்ற முகம். அதனால் என்ன விளைவு ஏற்படுகிறது? இந்த மதி போன்ற முகம் இருப்பவள் இருப்பவளை பார்த்து வானத்து மீன்கள் எல்லாம் கலங்கி விடுகின்றன. எது மதி? வானத்தில் இருப்பது மதியா அல்லது இவள் முகமா என்று கலங்கி குழம்பி அவை நிலை தடுமாறி இருக்கின்றன என்ற கருத்தை சொல்வதாக இருக்கக்கூடிய ஒரு பாடல். மதியும் மடந்தை முகனும் அறியா பதியிற் கலங்கிய மீன். மீன்களெல்லாம் கலங்கிவிட்டன, வானத்து மீன்களெல்லாம். இது மதியா அல்லது அது மதியா என்ற குழப்பம் அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது என்ற உவமையை மிக நயமாக சொல்லுகிறார். அடுத்தது அதே மதிமுகத்துக்கு வேறொன்று சொல்லுகிறார். உன்னை போன்றதுதான், நிலவை போன்றதுதான் இந்த முகம், இவளுடைய முகம். ஆனால் நிலவுக்கு சில குறைபாடு இருக்கிறது, உனக்கு சில குறைபாடுகள் இருக்கிறது. ஒன்று, நீ தேய்கிறாய் வளர்கிறாய், அது இவளிடம் இல்லை. இன்னொன்று, உன்னிடம் மறு இருக்கின்றது, என் காதலியிடம் அந்த மறு இல்லை. நீ தேய்கிறாய் வளர்கிறாய், உன்னிடம் மறு இருக்கின்றது, என் காதலிக்கு அந்த மறு இல்லை என்ற இரண்டு குறைபாடுகளை சொல்லி உன்னை விட இவள் சிறந்தவள் என்று சொல்லுவதாக அமைந்த குறள். மதி வளரும் தேயும், மறு இருக்கக்கூடிய அந்த மதியிலே குறைபாடு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய மதியும் மடந்தை முகனும் அறியா பதியிற் கலங்கி என்று சொல்லிட்டார்.
இது அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு போல மறு உண்டோ மாதர் முகத்து. அருவாய் நிறைந்த அறுதல் தேய்ந்துவது, நிறைதல் வளர்ந்தது. அருவாய் நிறைந்த அவிர்மதிக்கு அவிர்மதிக்கு போல மறு உண்டோ மாதர் முகத்து. இது வந்து அந்த கருத்து சொல்லக்கூடியது. அடுத்தபடியாக அதே மாதர் முகத்தை மதிக்கு சொல்லும்போது, உனது ஒளி கூட என் காதலியின் முகம் போல் ஒளிவிட இயலாது, அவ்வாறு இயலுமாயின் உன்னை நான் காதலிப்பேன். என்னுடைய காதலியை ஒப்பிட்டு ஒப்பிட்டு பார்க்கும்போது உன்னுடைய ஒளி அவ்வளவு சிறப்பாக இல்லை, அப்படி உன்னுடைய ஒளி சிறப்பாக இருந்தால் அவளை விட்டுவிட்டு நான் உன்னை காதலிப்பேன் என்று சொல்லுவதாக அமைந்த பாடல் மாதர் முகம்போல் ஒளிவிட வல்லையேன் காதலை வாடிமல்லி. ஆகவே இந்த மாதிரி முகத்தை சொல்லக்கூடிய குரட்பாக்களெல்லாம் அதில் இருக்கின்றன. இதெல்லாம் பூராமே ஒப்புமை தான், ஓமை சொல்லக்கூடியது. கொல்ல நலம் புனை நுழைந்தல் என்றால் ஓமை வாயிலாக பெண்களின் நலத்தை சொல்லக்கூடியது. இறுதியாக ஒரே கருத்து, பெண்களின் பாதம். பாதம் எப்படி இருக்கும்? பாதம் பஞ்சு போன்று இருக்கும். பஞ்சு போன்ற மென்மையான பாதங்கள் பெண்களுக்கு இருக்கக்கூடியது என்று எல்லா புலவர்களும் சொல்லுவார்கள். மாதர்களின் மென்மையான பாதங்கள் அனிச்ச பூவையும் அன்னத்தின் இறகையும் காட்டிலும் மென்மையானது. அது அவர்களுக்கு நெருஞ்சி முள் போன்றது. அனிச்ச பூவா இருந்தாலும் அன்னத்தின் தூவியாக இருந்தாலும் கூட மாதருக்கு அது நெருஞ்சி முள் போன்று குத்தும். அவ்வளவு மென்மையான பாதத்தை உடையவர்கள் என்று ஒரு உயர்வு நிகழ்ச்சியாக மிக அழகிய உவமையாக சொல்லுகிறார். அனிச்சமும் அன்னத்தின் தூவியும் மாதர் அடிக்கு நெருஞ்சி பழம். மாதர் அடிக்கு அனிச்ச பூவாக இருந்தாலும் அன்னத்தின் தூவியாக இருந்தாலும் நெருஞ்சி முள் போன்று குத்தும் என்றால் அவர்கள் பாதம் எவ்வளவு மென்மையானது என்பதை உணர்த்தக்கூடிய இந்த குரட்பா. ஆகவே மிக அழகாக பெண்களுடைய அந்த நலத்தை மிக சிறப்பாக இந்த உவமைகள் வாயிலாக வள்ளுவர் சொல்லியிருக்கின்றார். இங்கு அனிச்சப்பூ என்ற ஒரு பூ நாமெல்லாம் பார்த்ததில்லை, அது எங்கு இருக்கிறது என்று தெரியாது. ஒருவேளை புலவர்களுக்கெல்லாம் தெரியும் என்னமோ தெரியல, எனக்கு அது தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரே பூ இந்த தூங்கு மூஞ்சி மரத்தில் ஒரு பூ பூக்கும். எல்லா பூவை விட ரொம்ப மென்மையாக இருக்கும். காற்றுல பறந்து அப்படி போயிட்டே இருக்கும். பார்த்துருக்கீங்களா? தூங்கு மூஞ்சி மரம் பெரிய மரம் இங்கே இருக்கும். அந்த பூ விழுந்தா கீழே நிற்காது, காற்றுல பறந்து போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி மிக மென்மையான ஒரு மலரை இங்கு உவமையாக சொல்லியிருக்கிறார். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த மாதிரியான பல குரட்பாக்களிலே மிக அருமையான கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள் இருக்கின்றன. அவைகளெல்லாம் நாம் எடுத்து இளைஞர்களுக்கு சொல்ல வேண்டும். காமத்துப்பால் என்பது இங்கே வந்து வெறுக்கத்தக்க காமத்தை சொல்லுவதே அல்ல, அழகையும் இனிமையையும் மென்மையையும் சொல்லக்கூடிய இந்த காமத்துப்பால் அனைவரும் படித்து மகிழக்கூடிய ஒரு பகுதி குறளுக்கு சிறப்பு சேர்த்தது என்று சொல்லி விடைபெறுகிறேன்.